வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா SONALIKA DI-745ங்கிற வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2019. இந்த வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்கு பெட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் பிட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டிக்கு டயர்ஸ்னு பார்க்கும்போது 4 டயரும் ஒரிஜினல் டயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ரெண்டும் ஒரு 80-90% கண்டிஷனில் இருக்குங்க. பேக் டயர்னு பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரெண்டும் ஒரு 50-60% கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக்கோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹெச்பின்னு பார்க்கும்போது ஒரு 50 ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கு கியர்னு பார்க்கும்போது சைடு ஷிஃப்ட் கியர் ஆப்ஷனோட வரக்கூடிய வண்டி இது. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2019 வண்டின்னு சொல்ல முடியாது, 2024 25 வண்டி இங்கே மாதிரி இருக்குது. இந்த வண்டியோட இன்ஜினு, கியர் பாக்ஸு, க்ரௌனு எல்லாமே நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லி ஓனர் தரப்புலன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோ இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4,50,000 ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் பிக்சர் ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது பார்த்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காரு. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கோவிந்தன் நகருங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கவங்க டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த SONALIKA TRACTOR உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை போட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.